இந்த உலக வாழ்க்கையையே துறந்து பற்றற்ற நிலைக்கு சென்று தன்னலம் கருதாது நிறைய சித்து விளையாட்டுகள்லாம் செஞ்சிருப்பா. அவர்களை தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த சித்தர்களுடைய படங்களை வைத்து நான் டெய்லி கற்பூர தீபாராதனை பண்றேன் அப்படின்னு சொல்றது உண்மையான சித்தர்கள் வழிபாடே கிடையாது. அவர் ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தவர். தன்னுடைய மகனின் மூலமாக ஒரு ஞானத்தை பெறுகிறார். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னு ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு பையன் போயிடுறான். அதை பார்த்த உடனேயே அவருக்கு ஒரு ஞானம் அப்படிங்கிறது வந்துடுறது அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம். இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி சரிசமமாக பாவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சித்தர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். நம்ம என்ன செயலை செய்கிறோமோ அந்த செயல்தான் நமக்கு ரிட்டர்னா பிரதிபலனா கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, சித்தர்களை வழிபடுவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சித்தர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும் இல்லவா, சித்த புருஷர்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது மகா ஞானிகள், இந்த உலக வாழ்க்கையையே துறந்து பற்றற்ற நிலைக்கு சென்று தன்னலம் கருதாது நிறைய சித்து விளையாட்டுகள்லாம் செஞ்சிருப்பா. அவர்களை தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். பதினெட்டு சித்தர்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அகத்தியர்லேருந்து கோரக்கர்லேருந்து புலிப்பாணி சித்தர்லேருந்து நிறைய பேரை நம்ம கேள்விப்படுறோம். இந்த பதினெட்டு சித்தர்களினுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னா அந்த சித்தர்களுடைய படங்களை வைத்து நான் டெய்லி கற்பூர தீபாராதனை பண்றேன் அப்படின்னு சொல்றது உண்மையான சித்தர்கள் வழிபாடே கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து அவர்கள் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கா, என்னெல்லாம் பண்ணியிருக்கா, எந்த கருத்துக்களை இந்த லோகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பெரிய பெரிய சித்தர்களுக்கெல்லாம் போகவே வேண்டாம். அவர்கள் எல்லாமே சிவஸ்வரூபமாக இருந்தவர்கள். நம்ம சாதாரணமா இப்ப நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்து சென்ற, அதாவது பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தரை பத்தி கூட பார்க்கலாம் அல்லவா? pattinathar அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அவரே சித்தராக வாழ்ந்தவர் தானே. அந்த பட்டினத்தாருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரியும் தானே. அவர் ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய வியாபாரியாக இருந்தவர். தன்னுடைய மகனின் மூலமாக ஒரு ஞானத்தை பெறுகிறார். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னு ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு பையன் போயிடுறான். அதை பார்த்த உடனேயே அவருக்கு ஒரு ஞானம் அப்படிங்கிறது வந்துடுறது அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம். அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் சொன்ன கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். இதுதான் சித்தர் வழிபாட்டிற்குரிய அந்த பலனை நமக்கு தரும். என்ன பலனை தரும் சொன்னா, ஞான மார்க்கத்தை நோக்கிய ஒரு பயணம். அதாவது ஞான மார்க்கத்திலே நான் பயணிக்க வேண்டும், இறைவனினுடைய திருவடியை சென்றடைய வேண்டும், எனக்கு மறுபிறவி என்பது கூடாது என்று நினைப்பவர்கள் சித்த புருஷர்களை வழிபட வேண்டும். என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நான் வந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலையோடு எதிர்கொள்ள வேண்டும். இந்த க இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி சரிசமமாக பாவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சித்தர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு கதையே நம்ம சொல்லலாமே, pattinathar கதையை எடுத்துக்கலாம். அவர் சொன்னதிலே பார்த்தோம்னா, அவருடைய சகோதரி இவர் மூலமாக நமக்கு ஏதாவது தொல்லை வந்துருமோ அப்படிங்கிறதுனால என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, ஒரு அப்பத்திலே விஷத்தினை கலந்து ஒரு அப்பத்தை ஊத்தி அவருக்கே சாப்பிட்றதுக்கு கொடுக்குறா. அவர் என்ன பண்றார், தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு சொல்லி அந்த அப்பத்தை தூக்கி அந்த சகோதரியினுடைய வீட்டு கூரை மேல போடுறார். அந்த கூரையானது பற்றி கொண்டு எரிகிறதாம். அந்த அப்பம் பட்ட உடனே அது பத்திண்டு எரிகிறதுன்னு சொன்னா அங்கே விஷத்தன்மை என்பது எந்த அளவிற்கு இருக்கும். தன்வினை தன்னை சுடும்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு இல்லையா? தன்வினை தன்னை சுடும்னு சொன்னா நம்ம எதை பண்றோமோ அதுதான் நமக்கு ரிட்டர்னா பலனா கிடைக்கிறது. இதைத்தானே கர்ம வினை அப்படின்னே சொல்றா. கர்மான்னு சொன்னா செயல் தானே. நம்ம என்ன செயலை செய்கிறோமோ அந்த செயல்தான் நமக்கு ரிட்டர்னா பிரதிபலனா கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக நாம் எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மையையே செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த கருத்தினை பின்பற்றுவதுதான் சித்தர் வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது மட்டுமா, நம்ம இந்த ஒரு கதையை கூட எடுத்துக்கலாமே. அதாவது ஆஹ் பட்டினத்தாரே பார்த்தோம்னா பட்டினத்தாருடைய பிரதானமான சிஷ்யராக பத்ரகிரியார் அப்படிங்கிற சொல்லுவா. இந்த பத்ரகிரியார் யாருன்னு பார்த்தோம்னா, இந்த பத்ரகிரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ராஜா. உஜ்ஜயினி அப்படின்னு ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த உஜ்ஜயினி ராஜ்யத்தினுடைய அரசராக இந்த பத்ரகிரியார் இருந்தார். ஒரு முறை ஒரு pattinathar அங்க போயிருக்கும் பொழுது மகாகாளியை தரிசனம் பண்ணிட்டு அங்க காட்டுப்புறத்துல ஒரு கோவில்ல தங்கி இருந்தாராம் நம்ம pattinathar. கோவில்ல தங்கி இருக்கும் பொழுது அந்த வழியாக சில கொள்ளையர்கள்லாம் போறா. இந்த அரண்மனையிலே சென்று கொள்ளையடிக்க வேண்டும், இந்த கொள்ளை நல்லபடியாக முடிந்தால் இந்த பிள்ளையாருக்கு நம்ம ஏதாவது காணிக்க கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு அந்த கொள்ளையர்கள்லாம் போய் அரண்மனையில போய் கொள்ளையடிச்சிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கா. கொள்ளை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, ஒரு முத்து மாலையை தூக்கி அப்படியே பிள்ளையாருக்கு அந்த கோவில்ல தூக்கி போட்டு போறா. இந்தா உனக்கான காணிக்கைன்னு சொல்லி தூக்கி போட்டு இந்த கொள்ளையர்கள்லாம் போயிடுறா. அந்த முத்து மாலையானது அங்கே ஆலயத்திலே அமர்ந்திருந்த அந்த பட்டினத்தாரோட கழுத்துல போய் விழுந்துருச்சாம். இப்போ இந்த கொள்ளையர்களை துரத்தி கொண்டே வந்தார்கள் அரண்மனை காவலர்கள். இங்கே பார்த்துட்டு இவர் கழுத்துல முத்து மாலையை பார்த்துட்டு இவர் தான் கொள்ளையடிச்சாருன்னு சொல்லி ராஜாக்கு கொண்டு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறா. ராஜாக்கு முன்னாடி போய் கொண்டு நிறுத்துறோன்னே இவர் கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதிலும் சொல்லலை. ராஜாக்கு கோபம் வந்து என்ன பண்றார், இவரை கழுவிலே ஏற்றிவிட வேண்டும் அப்படின்னு ஆணையிடுறார். கழுவிலே ஏற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆணையிடும் பொழுது pattinathar சொன்னாலாம், இனி என்னால் ஆகப்போவது ஒன்றுமில்லை, எல்லாம் உன் செயல் அப்படின்னு சொல்லி, இது உன் செயல் என்று வேற என்ன அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரனை பார்த்து தியானம் பண்றார். அந்த நேரத்தில் அந்த கழுமரமாய் பற்றி கொண்டு எரிகிறதாம். இதை பார்த்த உடனே இவர் மிகப்பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்ரகிரியார் இவர்கிட்ட வந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டு இவர் கூடயே கிளம்பி வந்துடுறார். அது போக பத்ரகிரியாருக்கே அந்த ஞானத்தின் மூலமாக தன்னுடைய மனைவியானவள் தனக்கு உண்மையாக நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையும் தெரிஞ்சு போயிடுறது. அதனால என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, நாடு நகரம் மக்கள் மனைவி அத்தனை பேரையும் திறந்துட்டு இவர் கூடயே pattinathar கூடயே அவரும் சேர்ந்து வந்துடுறாராம். இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தா, ராணியானவள் இறந்து போய்விடுகிறாள். இறந்து போய் ஒரு மறுபிறவி எடுத்துண்டு ஒரு நாயாக மறுபிறவி எடுத்து இந்த பத்ரகிரியாரையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறாராம். இவர் பத்ரகிரியார் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, கையில ஒரு திருவோடு வச்சுண்டு ஒரு பிச்சை எடுத்து தானும் அந்த உணவினை உண்டு அந்த நாய்க்கும் போட்டு தன்னுடைய குருநாதராகிய பட்டினத்தாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு இருக்கார். இது ரெகுலர் ப்ராசஸா போயிட்டே இருக்கு. திருவிடைமருதூர்ங்கிற ஒரு ஊருக்கு வந்துடுறா. அங்க இருந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொரு சித்தர் பட்டினத்தாரை பார்த்து வரார். சித்தர்கிட்ட வந்து நீங்க எனக்கு ஏதாவது கொடுங்கோ அப்படின்னு சொல்லி தானம் கேட்கிறார். யாரு? சித்தர் வந்து பட்டினத்தார்கிட்ட கேட்கிறார். அப்படி பட்டினத்தார்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாராம், நான் முற்றும் துறந்தவன், என் கையில எதுவுமே கிடையாது. அதோ என் சிஷ்யன் இருக்கான் பாரு, அவன் தான் ஒரு ஓட்டை கையில வச்சுட்டு சுத்தின்னு இருக்கான், அவன் ஒரு ஓட்டையும் வச்சுட்டு இருக்கான், ஒரு நாயையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு, ஒரு நாயையும் கூடயே வச்சுட்டு இருக்கான்னு சொன்ன உடனேயே அப்பொழுதுதான் பத்ரகிரியாருக்கு உரைத்ததாம், நான் அத்தனையும் துறந்து விட்டேன் என்று நினைச்சிட்டு இருந்தேனே, ஆனா பார்த்தா கையில இந்த ஓடை வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த ஓட்டை கீழே டமால்னு கீழே போட்டு உடைச்சாராம். அந்த ஓடானது உடையும் பொழுது அதிலிருந்து ஒரு சில்லானது பறந்து சென்று அந்த நாய் மேல பட்டு அந்த நாய் அங்கேயே இறந்து போயிடுச்சான். இதை பார்த்த உடனே பத்ரகிரியாருக்கு ஒரு வருத்தம் வந்துருச்சான். நேரா போய் பட்டினத்தார்ட்ட சொல்ல அவர் சொன்னாரா, நீ வருத்தப்படாதே, அவள் வந்து உன்னுடைய மனைவிதான், மறுபிறவியாக இந்த நாயாக எடுத்திருக்கிறாள். இப்பொழுது இறந்தால் கூட மீண்டும் அவள் பிறவி எடுத்து ஒரு பெண்மணியாகவே பிறவி எடுத்து உன்னை வந்து சேருவாள் அப்படின்னு சொல்லி pattinathar சொன்னாராம். இந்த நாயானது மறுபடியும் போய் காசிராஜாவினுடைய பொண்ணா பிறந்து அப்படியே வளர்ந்துட்டே வந்தாளாம். அவளுக்கு திருமணத்திற்காக சுயம்வரத்திற்காக காசிராஜா ஏற்பாடு பண்ணும் பொழுது அந்த பெண்மணியே மறுத்தாளாம். அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கான கணவர் திருவிடை மருதூர்ல இருக்கிறாருன்னு சொல்லி அங்க கிளம்பி போலான்னு சொல்லி இங்க வந்தாளாம். வந்து இங்க வந்து சேர நினைக்கும் பொழுது பத்ரகிரியார் மனம் வருத்தப்பட்டு சொன்னாரா, நானோ துறவி, நானும் சன்னியாசி தானே, என்ன போய் இவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாளே அப்படின்னும் பொழுது pattinathar அருளாசி பண்ணாரா, இல்லப்பா இவளுடைய மனைவி தான், உன்னுடைய பூர்வ ஜென்மத்து மனைவி தான் இவ, இவளை நீ ஏத்துக்கோன்னு சொல்லும் பொழுது அவளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே ஒரு ஜோதியானது தோன்றியது. அந்த ஜோதியிலே அவர்கள் இருவரும் இரண்டர கலந்து பரமேஸ்வரனிடம் சென்றடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றது. அப்போ பட்டினத்தாருக்கு மனசுல ஒரு கிளேசம் வந்துதான், பாத்தியா நம்முடைய சிஷ்யன் இவன் நமக்கு முன்னதாக பரமேஸ்வரன் கூட ஜோதியில கலந்துட்டானே அப்படின்னு ஒரு விஷயம் வரும் பொழுது அப்பொழுது பரமேஸ்வரனுடைய அருள் வாக்கானது கிடைத்ததாம். நீ வருத்தப்படாதே, இந்த கரும்பினை கையிலே வைத்துக்கொள், இதனுடைய நுனியானது எப்பொழுது உனக்கு இனிக்கிறதோ, இந்த கரும்பினுடைய நுனியானது எப்பொழுது சுவையாக இருக்கிறதோ இனிப்பாக இருக்கிறதோ அங்கே நீ மோட்ச பிராப்தியை அடைவாய், அங்கே நீ வந்து சேருவாய், அதுவரை நீ இந்த உலகத்திலே ஆற்ற வேண்டிய பணி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன் சொல்லிட்டு போனதா சொல்லுவா. ஆக ஒரு சித்தரை வழிபடுவதன் மூலமாக, அவர் கூடயே இருந்ததன் மூலமாக, அவருக்கு முன்னதாகவே தன்னுடைய மனைவியோடு இணைந்து அந்த சிவனை அடையக்கூடிய பிராப்தியானது கிடைச்சதல்லவா. அந்த மாதிரி ஒரு ஞான மார்க்கத்தை நோக்கிய அந்த பயணம், ஒரு ஞானம் என்பது, ஒரு மன தெளிவு என்பது எப்ப கிடைக்கும்னு சொன்னா இந்த சித்தர் வழிபாட்டின் மூலமாக கிடைக்கும். சித்தர் வழிபாடுன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி அவர்களை பூஜிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் சொன்ன கருத்துக்களை நாம் பின்பற்றி வந்தாலே போதும். குறிப்பாக இந்த தன்வினை தன்னை சுடும் சொன்னா இல்லையா, அந்த வினையை நாம் நல்லபடியாக ஆற்ற வேண்டும். திருமூலருங்கிற சித்தர் அழகா சொல்லிட்டு போனார் இல்லையா, எல்லோரும் இன்புற்றிருப்பதே அல்லாமல் வேறொன்றும் யாமறியேன் பராபரமேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி சர்வே ஜனா சுகினோ பவந்து அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை எப்பொழுதுமே வச்சுட்டு இருக்கணும். எல்லோரும் சௌக்கியமா இருக்கணுங்கிற அந்த எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டாலே அதுவே சித்தர் வழிபாட்டிற்கான ஒரு முழுமையான பலனை தந்துவிடும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.